Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ஆண்டுடைய இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோங்க. இந்த இறுதி கட்டத்துக்குள்ள நிறைய மாற்றங்களானது நவக்கிரகங்களிடையே ஏற்பட போகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து வேறு லெவலில் மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய அந்த தலையெழுத்தை தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ ஆண்டுடைய இறுதி மாதமான டிசம்பர் மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த டிசம்பர் மாதத்தில் சுக்கிரன் இருமுறை பயிற்சியாக போகிறாரு. இதனால் ரிஷப ராசிக்காரங்களுக்கு சுக்கிரனால் ஜாக்பாட் அடிக்குமா அடிக்காதாங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்குமா அடிக்காதாங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக செல்வம், ஆடம்பரம், திருமண சுகம் உள்ளிட்டவை வழங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் டிசம்பர் மாதம் முடியறதுக்குள்ள மகர ராசியிலும் கும்ப ராசியிலும் பயிற்சி ஆகிறாரு. இதன் காரணமாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி வரை உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பல விதத்தில் அற்புத பலன்கள் கிடைக்கும் என்று ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நவக்கிரகங்கள்லேயே செல்வம், வசதி வாய்ப்பு, ஆடம்பரம், திருமண சுகம் உள்ளிட்டவை அள்ளித்தரக்கூடியதில் சுக்கிர பகவானை அடிச்சுக்க ஆளே இல்லை. இப்பேற்பட்ட சுக்கிர பகவான் இந்த டிசம்பர் மாதம் முடியறதுக்குள்ளே டிசம்பர் ரெண்டில் மகர ராசிலும் டிசம்பர் இருபத்தி எட்டில் கும்ப ராசிலும் பயிற்சி ஆகிறாரு. இதன் காரணமாக டிசம்பர் மாதம் முப்பத்தொன்று வரைக்கும் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பல வாய்ப்புகள் சுக்கிரன் வழங்க போகிறாரு. இதனால் மங்கள நிகழ்வுகள், தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு எந்த மாதிரி முன்னேற்றம் காண்பதற்கு சுக்கிரன் உதவியாக இருப்பார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க இந்த சுக்கிர பயிற்சியில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி சுக்கிரனை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் வந்து இருக்குது. ஆக்சுவலி ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே சுக்கிரனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். சுக்கிரனை பற்றி தெரிஞ்சுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால் நம்மளுக்கு சுக்கிரனை பற்றி தெரிஞ்சுக்கிறது எந்த அளவுக்கு முக்கியங்கிறத இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முக்கியமான தாள்கள் வச்சு நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஃபஸ்ட்டு சுக்கிரனை பற்றி நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்களை ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. கிரகங்கள்லேயே மிகவும் பிரகாசமானவராகவும் நட்சத்திர அந்தஸ்து பெற்ற கிரகமாக விளங்கக்கூடிய ஒரே கிரகம் யாருன்னா சுக்கிரன் தான். சுக்கிர பகவானுக்கு உகந்த சில விஷயங்கள் வந்து இருக்குது. அது கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருவருமே அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதெல்லாம் என்னங்கிறத தான் இப்போ நான் ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வாங்க அதை முதல்ல பார்க்கலாம். சுக்கிரனுக்கு உகந்த நிறம் வெண்ம நிறம். சுக்கிரனுக்கு உகந்த குணம் ஸ்வாத்வீகம். சுக்கிரனுக்கு உகந்த மலர் வெண்தாமரை. சுக்கிரனுக்கு உகந்த ரத்தனம் வைரம். சுக்கிரனுக்கு உகந்த சாமித்து அத்தி.
சுக்கிரனுக்கு உகந்த தேவதை இந்திராணி. சுக்கிரனுக்கு உகந்த பிரத்யோத தேவதை இந்திரன். சுக்கிரனுக்கு உகந்த திசை கிழக்கு. சுக்கிரனுக்கு உகந்த ஆஸ்தான வடிவம் ஐங்கோணம். சுக்கிரனுக்கு உகந்த வாகனம் கருடன். சுக்கிரனுக்கு உகந்த தானியம் வெள்ளை மொச்சை. சுக்கிரனுக்கு உகந்த உலோகம் வெள்ளி. சுக்கிரனுக்கு உகந்த பிணி சீத்தலோ. சுக்கிரனுக்கு உகந்த சுவை இனிப்பு. சுக்கிரனுக்கு உகந்த ராகம் பரம்பு. சுக்கிரனுக்கு உகந்த நட்பு புதன் சனி ராகு கேது. சுக்கிரனுக்கு உகந்த பக கிரகம் சூரியன் சந்திரன். சுக்கிரனுக்கு உகந்த சமம் வந்து செவ்வாய் குரு. சுக்கிரனுக்கு ஆட்சி வந்து ரிஷபம் துலாம். சுக்கிரனுடைய மூல திரிகோணம் வந்து துலாம். சுக்கிரனுடைய உச்ச வீடு மீனம். சுக்கிரனுடைய நீச்ச வீடு கன்னி. சுக்கிரனுடைய நட்சத்திரம் பரணி பூரம் பூரடம். சுக்கிரனுடைய தசகாலம் இருபது வருடம். சுக்கிரனுடைய பார்வை ஏழாம் இடம். சுக்கிரனிடம் பாலினம் பெண்ணு. சுக்கிரனுடைய கோச்சார காலம் ஒரு மாதம். சுக்கிரனுடைய உயரம் நடுத்தரம். சுக்கிரனுடைய உபக்கிரகம் வந்து இந்திரான தனுசு. சுக்கிரனுடைய ஸ்தலம் வந்து ஸ்ரீரங்கம் காஞ்சனூர். இதுதான் சுக்கிரனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். ஆக்சுவலி சுக்கிரனுக்கு உகந்த முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது எதுக்குன்னா, சுக்கிரன் பயிற்சியில் நீங்களுக்கு பரிகாரம் ஏதாவது சொல்லப்பட்டதுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் சுக்கிரனை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால முதல்ல சுக்கிரனை பற்றி தாள்களை உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். இப்போ அடுத்ததாக இந்த சுக்கிர பயிற்சியில் டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும், நீங்கள் பரிகாரம் செய்கிறதா இருந்தால் என்ன செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதம், இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் டிசம்பர் முப்பத்தொன்று வரையும் என்ன பலன் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. வாங்க உங்களுக்கான பலனை பார்க்கலாம். ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சினால் இந்த முப்பத்தொன்று வரைக்கும் திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணுங்க. எதை செய்கிறதா இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணுங்க, அது உங்களுக்கு நல்லது. எதுலையும் ஒரு வகையில் எச்சரிக்கையாக இருக்கணும், அதுதான் உங்களுக்கு நல்லது. அதிக முயற்சி செய்ய வேண்டியது இருக்கும், அப்போ தான் உங்களுக்கான வெற்றியானது பார்க்க முடியும். பயணங்கள் நிறைய ஏற்படலாம், பயணங்கள் பண்ணுங்க, அதில் அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். குருவுடைய பார்வையால் அனைத்து தடைகளும் அகலும். அதனால் குருவுடைய பார்வை வந்து உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் இருக்கிறதுனால புதிய காரியங்கள் எது வேணாலும் செய்யலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல்கள் உண்டாகும். அப்புறம் பணியாளர்கள் உங்களுடைய செயல்கள் வந்து உங்களுக்கு கோபத்தை தூண்டுபடியாக இருக்கும். எனவே அவங்களோடு கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. லாபம் மெயினாக அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். பண உதவி கிடைக்கும்போது அந்த பண உதவியை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
இது தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது உத்தியோகத்தில் கூடுதல் பணி சுமை காரணமாக அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். அப்படி இருக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்கணும். இந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க இந்த சுக்கிர பயிற்சியில் டிசம்பர் முப்பத்தொன்று வரையும் கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது மனநிறைவானது ஏற்படும். மனநிறைவு ஏற்படக்கூடிய வகையில் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். வாழ்க்கை துணையால் நன்மையானது உங்களுக்கு உண்டாகும். குழந்தைகளுக்காக பாடுபடுவது உங்களுக்கு இருக்கு. விருந்தினருடைய வருகையானது இருக்கும். உறவினர் நண்பர்களோடு திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். எதிலும் நிதானம் தேவை. குழந்தைகளை வெளிநாடு சென்று படிக்க வைக்கக்கூடிய முயற்சி இப்போ செய்தீங்கன்னா உங்கள் முயற்சி வெற்றி தரும். அதனால் அந்த முயற்சியில் ஈடுபடலாம். அப்புறம் பெண்கள் நீங்கள் இந்த சுக்கிர பயிற்சியில் உணர்ச்சி வசப்படாமல் எதையும் வந்து ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது நன்மை தரும். கடின முயற்சியின் பேரில் காரியங்கள் வெற்றி பெறும். கடின முயற்சி இல்லைன்னா வெற்றி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ பெண்கள் ரிஷப ராசிக்காரங்க இந்த சுக்கிர பயிற்சியில் கொஞ்சம் அவேர்னஸோடு இருக்க வேண்டும். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களுக்கு நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்கள் பெற வாய்ப்பு வந்து இருக்குது. மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். அந்த செய்தி வருவதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு படிப்படியான வளர்ச்சியை காண்பதற்கு வாய்ப்பு இருக்குது. வருமானம் நன்றாக இருக்கிறதுனால ரசிகர்களுக்காக செலவுகள் கூட நீங்கள் செய்யலாம். இப்படிலாம் செய்தீங்கன்னா உங்களுக்கும் ரசிகர்களுக்கு இடையே ஒரு பாண்டிங் வந்து ஸ்ட்ராங் ஆகும். அப்புறம் சக கலைஞர்களால் நன்மை நீங்கள் அடைய முடியும். புதிய வாகனங்களை வாங்க வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி புதிய வாகனங்கள்லாம் வாங்கி ஹாப்பியாக இருக்கலாம். இது கலைஞர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண அதிக முயற்சி செய்யணும். பாடங்களெல்லாம் அப்படி படிச்சிங்கன்னா மட்டும்தான் வெற்றியானது பெற முடியும். வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். இல்லைனா வாகனங்களில் செல்லும்போது ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. என்னடா இப்படி பயமுறுத்துறனே அப்படின்னு நினைக்க வேணாம். இந்த சுக்கிர பயிற்சியில் அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, கவனமாக இருங்க. ஸோ இந்த சுக்கிர பயிற்சியில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் நடக்கும் என்று சொல்லப்பட்டதை உங்ககிட்ட நான் இப்போ சொல்லிட்டேன்ல, இதற்கேற்ப நடந்துக்குங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சுக்கிரனுக்கு உகந்த வெள்ளிக்கிழமையில் தீபமேற்றி வணங்கி வரணும். அதுவும் அவருக்கு உகந்த மலரை சாத்தி தீபமேற்றி வணங்கி வரணும். அவருக்கு உகந்த மலர் என்னங்கிறது ஃபஸ்ட்டே நான் சொல்லிட்டேன், அதை பாருங்கள். அந்த மலரை சாத்தி தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க.
இதை நீங்கள் செய்தீங்கன்னா பொருளாதார சிக்கல் தீரும், பணவரவு கூடும், மன மகிழ்ச்சி உண்டாகும். அப்புறம் இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா திங்கள், புதன், வியாழன். அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சியில் டிசம்பர் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சியில் டிசம்பர் முப்பது, முப்பத்தொன்று. ஸோ முழுமையாக ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண இந்த பலனை தெளிவாக இந்த வீடியோவில் ரிஷபராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இந்த சுக்கிர பயிற்சியில் டிசம்பர் முப்பத்தொன்று வரையும் நடந்துக்குங்க. இந்த பலன்களை நீங்கள் பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி ரிஷப ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.